அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year கேட்ட கொஷின்ஸில் வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி கொள்கை மற்றும் பணக்கொள்கை இது சம்மந்தமான கேட்ட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு புது சிலபஸ் படி கேட்க போகிறோங்க. சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் கேட்ட கொஷின்ஸ்லேருந்து கேட்க போகிறோம். 2025 கேட்டது. TNPSC group 1ல் ஒரு 3 கொஷின் கேட்டிருக்காங்க. குரூப் 4 2025 ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இன்டர்வியூ கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் அதில் ஒரு 2 கொஷின் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ ஐடிஐ லெவலில் 2 கொஷின் கேட்டிருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முத்ரா வங்கியின் நோக்கமானது இரண்டு மூணு தான். சிறு குறு நடுத்தர தொழில்துறைகளுக்கு கடன் வழங்குவது. இதுதான் இந்த எம்எஸ்எம்இங்கிறது, இதுதான் அதுக்கு விரிவாக்கம். மருத்துவத்துறையை மேம்படுத்துவது கிடையாது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது கிடையாது, ஊரக வளர்ச்சிக்கு நிதியுதவி கிடையாது. அதனால் ஆப்ஷன் பி 2 மட்டும். இது TNPSC group 1ல் கேட்ட கொஷின் தான். பார்த்திங்கன்னா இது முத்ரா வங்கியின் நோக்கம். 11th பொருளாதாரம் பாடம் 10ல் ஊரக பொருளாதாரம் அதில் கேட்டிருப்பாங்க. முத்ரா வங்கியின் முதன்மை நோக்கங்கள் இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. குறுங்கடன் வழங்குபவரையும் பெறுபவரையும் ஒழுங்குபடுத்துதல் மற்றும் குறுங்கடன் வழங்குவதில் நிலைத்தன்மையை ஏற்படுத்துறது. சிறு தொழில் புரிபவர்கள், சில்லறை வியாபாரிகள், சுய உதவி குழுக்கள், தனிநபர்களுக்கு கடன் வழங்கும் சிறு நிதி நிறுவனங்களுக்கு மேலும் நிதி மற்றும் கடன் வசதியை ஏற்படுத்தி தருவது. அனைத்து சிறு நிதி வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தல் மற்றும் அதன் செயல்பாடுகளை தர நிர்ணயம் செய்தல் மற்றும் முறையான ஒப்புதல் வழங்குவது. சிறு தொழில்களை மேற்கொள்வதற்கு வழங்கப்படும் கடன்களுக்கு உத்தரவாதம் வழங்குவதற்கான கடன் உத்தரவாத திட்டம் CGS ஆரம்பிக்கிறது. கடன் வழங்குதல், கடன் பெறுதல், பகிர்ந்தளிக்கப்படும் மூலதனத்தை மேற்பார்வையிடல் ஆகியவற்றுக்கு பொருத்தமான தொழில்நுட்ப உதவிகளையெல்லாம் அறிமுகப்படுத்துறது தான் இதனுடைய நோக்கங்கள். அடுத்தது சரியான வாக்கியத்தை கண்டறிக. வணிக வங்கிகளிடமிருந்து வாங்கும் கடனுக்காக RBI கொடுக்க விரும்பும் வட்டி விகிதமே மீள் ரெப்போ ரேட். இது என்னென்னா, RBIக்கு மற்ற பேங்க்லாம் கடன் கொடுக்கும், அவங்க வட்டி வாங்குவாங்க. ஆனால் வட்டி கடன் கொடுக்குறவனுக்கே கடன் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதனால அதை மீள் ரெப்போ ரேட், ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதுதான் அது. ரெப்போ விகிதத்தை அதிகரிப்பதன் மூலம் கடன் வாங்குவதற்கான செலவு அதிகரிக்கிறது, கடன் வாங்குவதை குறைக்கிறது. ஏன்னா ரெப்போ ரேட் அதிகரிச்சிட்டானோம்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாயிரும், அதனால் கடன் வாங்குவது குறைஞ்சிரும். அதனால் இதுவும் கரெக்டு. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் கருவியாக ரெப்போ ரேட் உள்ளது, இதுவும் கரெக்டு. ஏன்னா ரெப்போ ரேட்டை நம்ம அதிகப்படுத்தினோம்னா அந்த பணப்புழக்கம் வந்துட்டு குறையும், அதனால் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். குறைந்த மீள் ரெப்போ விகிதம் பணவீக்கத்தை குறையும். இது ரெண்டும் பாருங்கள், அது அப்படியே கான்ட்ரவர்சியாக இருக்கும், அதனால் இது தவறு தான். ABC.
இது TNPSC group 1ல் கேட்ட கொஷின்ஸ் தாங்க. இதில் வந்துட்டு 12th பொருளாதாரம் பாடம் 6 வங்கியில் repo rate, reverse repo rate, இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெளிவாக இதில் கொடுத்துருப்பாங்க. வணிக வங்கிகளுக்கு மைய வங்கி குறுகலாக கடன் வழங்கும்போது விதிக்கும் வட்டி விகிதம் தான் ரெப்போ ரேட். அவ்வளோதாங்க. ரிசர்வ் பேங்க்கு கொடுக்குது, மற்ற வங்கிக்கு கடன் கொடுக்குது, அதுக்கு விதிக்கிற வட்டி தான் ரெப்போ ரேட். வணிக வங்கிகளிடமிருந்து வாங்கும் கடனுக்காக இந்திய ரிசர்வ் வங்கி கொடுக்க விரும்பும் வட்டி விகிதம். இது வந்துட்டு ரிசர்வ் பேங்க்கு வந்துட்டு வட்டி கொடுக்கும், அதுதான் ரிவர்ஸ் ரெப்போ ரேட். இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கிட்டோம்னாவே நமக்கு அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இதுவும் குரூப் 1ல் கேட்ட கொஷின்ஸ் தாங்க. உயரும் வங்கி வட்டி வீதம் வணிகர்களிடையே கடன் பெறும் ஆர்வம் குறைந்து விடுகிறது, இது சரி. அடுத்தது பணவீக்கத்தை கட்டுப்படுத்த RBI வங்கி வட்டி வீதத்தை உயர்த்துகிறது, இதுவும் கரெக்ட். ஏன்னா அப்போ தான் பணவீக்கம் அந்த இது குறையும். வங்கி வட்டி வீதம் பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்துகிறது. இது வந்துட்டு பொருட்களின் விலை உயரத்தெல்லாம் அது வந்துட்டு கட்டுப்படுத்தாது, அது வந்து மார்க்கெட்டு தான் டிஃபைன் பண்ணும். அதனால் ஆப்ஷன் பி கூற்று 1 மற்றும் 2 சரி. அது இந்தியாவின் பணவீக்கம் அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்னென்னா டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு கம்மியாக இருக்கும். எப்பயும் வந்துட்டு 80 ருபீஸ் தாண்டிடுச்சு dollar. Reserve Bank of India இது வந்துட்டு TNPSC group 4ல் கேட்ட கொஷின், இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் கேட்ட கொஷின். இதுவும் 12th பொருளாதாரம் பாடம் 8 நிதி பொருளியலில் இங்கே வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நுகர்வோருக்கான செலவு அதிகரித்தல் அப்படின்னு சொல்லிட்டு தவணை கொள்முதல் போன்ற கடன் கொள்முதல் முறைகள் அமல்படுத்தப்படுவதால் நுகர்ச்சி பொருட்கள் மற்றும் பணிகளுக்கான தேவை அதிகரித்து அதன் காரணமாக விலைவாசி அதிகமாகி தான் பணவீக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ரமேஷ் சிங் புக்லேயும் டிமாண்டு தான் இன்ஃப்ளேஷனாக புல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆனால் TNPSC official answer கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா weakened rupees against dollar அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கியின் ரெப்போ விகிதத்தை குறைக்கும் போது இது விளைகிறது. ரெப்போ ரேட்டை இந்திய ரிசர்வ் வங்கி குறைக்குது. அப்போ என்னென்னா வணிக வங்கிகளின் கடன் வழங்கும் அளவை அதிகரிக்கிறது. அப்போ தான் கடன் அதிகமாக வாங்குவாங்க. கடன் வாங்கும் சக்தியை குறைக்கிறதுனா இது இப்போ ரெப்போ ரேட் வந்துட்டு அதிகமாகும் போது தான். இதுவும் பணவாட்டத்திற்கு வழிவகுக்கிறது, இதுவும் வராது. பொதுமக்களிடம் சேமிப்பு அதிகரிக்கிறது, இதுவும் வராது. அதனால் ஆப்ஷன் ஏ வணிக வங்கிகளிலிருந்து கடன் வாங்கும் அளவை அதிகரிக்கிறது. இது வந்துட்டு TNPSC combined technical service interview போஸ்ட்டில் கேட்ட கொஷின். பார்த்திங்கன்னா ரெப்போ ரேட் அதிகமாச்சுன்னா என்னென்னா அதிக வணிக வங்கிகளுக்கு லாபகரமான வட்டி விகிதமாகி அவைகளிடம் உள்ள பணத்தை ரிசர்வ் வங்கியிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. இதனால் பணத்திற்கு உயர் பாதுகாப்பு கிடைக்கிறது.
நமக்கு இதில் கேட்டது என்னென்னா, வணிக வங்கி ரெப்போ விகிதத்தை குறைச்சிச்சின்னா என்ன ஆகும்னா, விதிக்கப்படும் வட்டி விகிதமான ரெப்போ விகிதம். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த ரெப்போ விகிதத்தை அதிகரிப்பதன் மூலம் கடன் வாங்குவதற்கான செலவை அதிகப்படுத்தி கடன் வாங்குவதை குறைக்கிறது. நாட்டில் அதிக பணவீக்கம் நிலவும் சூழ்நிலையில் பொருத்தமான நிதி கொள்கை பின்வருவனவற்றுள் எவை? பொது திட்டங்களுக்கு அரசாங்க செலவினங்களை அதிகரித்தல், இது தவறு. வரி விகிதங்களை குறைத்தல், இதுவும் வராது. பொதுமக்களுக்கும் தொழிற்கூடங்களுக்கும் வழங்கப்படும் மானியங்களை குறைக்கலாம், இது வேணுமா பண்ணலாம். ஆனால் பொருத்தமான நிதி கொள்கை இதுதான். Option C. இது இன்டர்வியூ போஸ்ட்டில் கேட்ட ஒரு கொஷின் தாங்க. வரவு செலவு திட்டத்திற்கு சாராம்சம் வரவு மற்றும் செலவுகளை சமன்படுத்துவதாகும். பி. வரவு செலவு திட்டம் ஒரு கொள்கையை நடைமுறைப்படுத்தும் வழிமுறையாகும். இது வந்து டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் கேட்டது. இதுக்கு இன்னும் அஃபிஷியல் ஆன்சருக்கு விடலை, பட் இதுதான் கரெக்டாக இருக்கும். நமக்கு பொதுவாக தெரிஞ்சது தான். ஏ மற்றும் பி இரண்டும் சரி. அடுத்தது, வரி என்பது குடிமக்கள் எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தக்கூடியதாகும். இது கரெக்டு. அரசுக்கான மற்றொரு முக்கியமான வருவாய் ஆதாரம் கட்டணமாகும். பொது நிர்வாகத்திடமிருந்து வரி செலுத்துவோர் எவ்வித பிரதிபலனும் எதிர்பாராமல் செலுத்த வேண்டியது. இது தவறு. Option C 1 and 2. இதுவும் டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் கேட்ட ஒரு கொஷின் தான். இது இல்லாமல் அதர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னால் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இது மூணுலேயும் கேட்ட 2022-24 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது ஒன் பை ஒன்னாக இதில் பார்த்துருவோம். நிதி கொள்கைனா வரி விதிப்பு, பணவியல் கொள்கைனா ரொக்க இருப்பு விகிதம், ஆர்பிஐனா நாணயத்தாள்களின் வெளியீடு, கடன் கட்டுப்பாடு, கடன் விநியோகம். Option A 4 3 1 2. இது வந்துட்டு TNPSC group 1 2024 கேட்ட கொஷின்ஸு. சிலபஸ் வந்து நிதி கொள்கை, பணவியல் கொள்கை அந்த டாப்பிக்கில் இது வரும். பற்றாக்குறை நிதியாக்கத்தின் விளைவு பண அளிப்பு வந்துட்டு அதிகரிக்கும். பற்றாக்குறை நிதியாக்கம் வந்து டெபிசிட் ஃபினான்சிங், அது என்னன்னா பண அளிப்பு அதிகரிக்கும். இதுவும் TNPSC group 1 கேட்ட கொஷின்ஸ் தான். 12th பொருளாதாரம் பாடம் 5 பணவியல் அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. பற்றாக்குறை நிதியாக்கம் தொடர்ந்து பொது செலவுகள் கூடி வருவதால் அரசின் வரவு செலவு திட்டத்தில் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இப்பற்றாக்குறை ஈடு செய்ய கடன் வாங்குதல், புதிய பணம் அச்சடித்தல் என பற்றாக்குறை நிதியாக்க முறைகளில் அரசு ஈடுபடுகிறது. இதன் விளைவாக தொகு அளிப்பை விட தொகு தேவையினால் அதிகரித்து விலைவாசி உயர்ந்து பணவீக்கம் அதிகரிக்கிறது.
ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் நமக்கு இது தெரிஞ்சதுதான், டாக்டர் BR Ambedkar. இது வந்து TNPSC group 2 2024 கேட்ட ஒரு கொஷின். இது வந்துட்டு 11th பொருளாதாரம் புக்கில் பாடம் 7 அதில் கொடுத்துருப்பாங்க. 1921இல் அம்பேத்கருடைய பிரிட்டிஷ் இந்தியாவின் மாகாண நிதி பரவலாக்கல் என்ற ஆய்வுக் கட்டுரை MSc பட்டத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் 1923இல் ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை ஏற்று லண்டன் பொருளாதாரம் பள்ளி DSc பட்டம் வழங்கியது. அடுத்தது வரி வருவாய், வருமானம் மற்றும் செலவு மீதான வரிகள், வரி அல்லாத வருவாய், வட்டி ரசீது, மூலதன ரசீதுகள், நிகரச்சந்தை கடன்கள். இது TNPSC group 2ல் 2024 கேட்ட கொஷின். பார்த்திங்கன்னா வரி வருவாய் மூலங்கள் என்னென்னா வருமான வரி, நிறுவன வரி. வரி சாரா வருவாய் என்னென்னு பார்த்தோம்னா வரி இல்லாத ஆதாரங்கள் அரசினால் பெறப்படுகின்றன வருவாயினை வரி சாரா வருவாய் என அழைக்கப்படுகிறது. வரி சாரா வருவாயின் ஆதாரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா மூலதன வரவுகளின் மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்லேயே நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னா 12th பொருளாதாரம் புக்கில் பாடம் 9 நிதி பொருளியல் அதில் கொடுத்துருப்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல்பாடுகள் ஆவண. இது TNPSC group 1 2022 கேட்ட கொஷினுங்க. மூணுமே வரும். நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் வெளியிடுதல், அரசாங்கத்திற்கு வங்கியாளராக செயல்படுதல், நாட்டின் கடன் நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துதல். இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. பாடம் 6 வங்கியியல் 12th பொருளாதாரம் அதில் கொடுத்துருப்பாங்க. அது பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதெல்லாமே நிதி வங்கி RBIயோட பணிகள். காகித பணம் வெளியிடுதல், அரசின் வங்கியாளராக செயல்படுதல், அரசிற்கான நிதி வருவாய் பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் அரசின் செலவினங்களுக்கு பணம் வழங்குதல், இந்திய வங்கி அமைப்புகளை நெறிப்படுத்துதல், அந்நிய செலவாணியின் பாதுகாவலன், கடன் அளிப்பை நெறிப்படுத்துதல். இதுவும் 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 கொஷினில் கேட்டிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்த உள்ள மைய வங்கியின் மெய்நிகர் மின்னணு பணத்தின் அமைப்புகள் எவ்வாறானவை? வங்கி கணக்கு அடிப்படையிலானது, அடையாள விலை, இது ரெண்டு அடிப்படையிலானது. 1 2. இது TNPSC group 1 2022 கேட்ட கொஷின் தான். அடுத்தது விலை குறைந்தால் வாங்கும் சக்தி அதிகரித்து மற்றும் இது நேர்மாறானது. பொருளின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. கூற்று சரியானது, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். இது TNPSC group 1 2022 கேட்ட கொஷின் தான். அடுத்தது இந்திய அரசின் பணவாக்க கொள்கையானது பொருளாதார கொள்கையின் பின்வரும் நோக்கங்களை வலியுறுத்துகின்றன. பொருளாதாரத்தில் பணவீக்க அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைப்பதற்கும், தேசிய வருமானம் மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரிவுபடுத்த. இது ரெண்டும் வரும். தலா வருமானத்தை அதிகரிக்க மலிவு பண கொள்கைக்காக, இது ரெண்டும் வராதனால ஆப்ஷன் பி.
இது பணவியல் கொள்கை அது இந்த டாப்பிக்கில் வரும். TNPSC குரூப்பும் 2022 கேட்ட கொஷின் தான் இதுவும். 2021-22 ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் அதிகப்படுத்துக. அதிகமாக வர்றது நமக்கு தெரியும் GST, அடுத்தது தனி வருமான வரி இன்கம் டேக்ஸ், அடுத்தது தீர்வை, அடுத்தது நிறுவன வரி, அடுத்தது சுங்க வரி. இது வந்துட்டு TNPSC group 4 2022 கேட்ட கொஷின். சோர்சஸ் ஆஃப் ரெவன்யூ அந்த டாப்பிக்கில் வரும். இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வழக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. இது கரெக்டு. அந்நிய செலவாணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்திற்கு சரியான விளக்கமாகும். இது குரூப் 4 2022 கேட்ட கொஷின் தான். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டின் பொருளாதார பண வழக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. அந்நிய செலவாணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்தவும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் விரும்புகிறது. ஆல்ரெடி பார்த்த கொஷின் தான். கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம். ரிப்பீட் ஆயிடுச்சு, சாரி. இது 12th பொருளாதாரம் பாடம் 6 வங்கியில் பண அதிகார அமைப்பு, அது சம்மந்தமாக இதில் கொடுத்துருப்பாங்க. இந்தியாவில் பண அளிப்பினை கட்டுப்படுத்துவதன் மூலம் அந்நிய செலவாணி பரிவர்த்தனை விகிதத்தை நிலைப்படுத்துதல், சாதகமான செலுத்து நிலையை பேணுதல், நிதி நிலைத்தன்மையை ஏற்படுத்துதல், பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல் மற்றும் வங்கி அமைப்பை உறுதி செய்தல் ஆகியவற்றை செய்கிறது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.